மக்கள் அனைவருக்கும் யோகா நடராஜன் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் நம்ம உடம்புல இருக்கிற அதிகப்படியான வெப்பத்தை வெளியாக்கி உடலை குளிர்ச்சி அடைகிற சுவாச பயிற்சி, மூச்சு பயிற்சி செய்ய போகிறோம். அதாவது எல்லாருக்குமே தேவையான வெப்பம், ஹீட்டு உடம்புல இருக்கும். தேவையான வெப்பம் உடம்புல இருந்தால் தான் நம்ம உடம்பு உடம்புல இருக்கிற அனைத்து உறுப்பும் ஆரோக்கியமாக வேலை செஞ்சு சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால் எல்லாருக்குமே உடம்புல தேவையான அளவு வெப்பம் இருக்கும். அதிகப்படியான வெப்பத்தை வெளியேற்கிறது தான் இந்த மூச்சு பயிற்சி. இந்த அதிகப்படியான வெப்பம் உடம்புல இருந்தால் என்ன ஆகும்னாக்கா ஒரு மாதிரி படபடப்பு ஆகும், பிபி அதிகமாகும், அடுத்தவங்க மேலே கோபப்படுவோம், எரிச்சல் வரும், என்ன செய்து ஒன்றும் புரியாது, ஒரு படபடப்பு வரும். இதெல்லாம் தவிர்க்கணுன்னாக்கா இப்போ வந்து சாதாரண வேலை செய்கிறோன்னாக்கா ஹீட் அதிகமாகும். உடற்பயிற்சி செய்கிறோம், அதிகப்படியான வேலை செய்கிறோம், நிறைய வியர்வை வெளியாகுது ஹீட்டுனால். அப்போ வந்து என்ன ஆகும்னாக்கா நம்ம இந்த மூச்சு பயிற்சி, அதாவது உடம்பை குளிர்ச்சியாக்குற மூச்சு பயிற்சி, சுவாச பயிற்சி பண்ணாக்கா நம்ம உடம்புக்கு தேவையான வெப்பத்துக்கு அதிகமாக இருக்கிற வெப்பத்தை வெளியேற்றுறது தான் இந்த மூச்சு பயிற்சி. இது வந்து நீங்கள் எப்போவுமே செய்யலாம், வருஷம் பூரா செய்யலாம். கோடை காலங்களில் இது கண்டிப்பாக செய்யணும். ஏன்னாக்கா கோடை காலங்களில் வெளியிலையும் வெப்பம் அதிகம். நம்ம எந்த வேலை செய்யலைன்னாலும் உடம்புல இருக்கிற வெப்பத்தை விட இன்னும் அதிகப்படியான வெப்பத்தை வெளி வெப்பம் நம்ம உடம்புக்கு கொடுத்துடும். இன்னும் அதில் வந்து நம்ம அதிகப்படியாக வேலை செய்யும் போதோ உடற்பயிற்சி செய்யும் போதோ நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகள் வேலை செய்கிறதுனால ஒரு உறுப்பு இயங்கும் போது என்ன ஆகிடும், உடம்புல சூடு உண்டாகும், மஷின் மாதிரி தான். அப்போ நம்ம உடம்புக்கு தேவையான வெப்பத்தை வச்சுக்கின்னு அதிகப்படியான வெப்பத்தை வெளியேற்கிறது தான் இந்த உடல் சூட்டை தணிக்கும், அதாவது குளிர்ச்சியான உடம்பாக இருக்கிறதுக்கான பயிற்சி தான் இது. வந்து நீங்கள் மூன்று முறை செய்யலாம். அதாவது மூன்று வேரியேஷன் இருக்குது. ஒன்று சீத்தலி பிராணாயாமா, ரெண்டாவது சிப்கலி பிராணாயாமா, மூணாவது சடந்தா பிராணாயாமா சுவாச பயிற்சி. இப்போ நாம் வந்து இந்த பயிற்சி நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு இந்த தொண்டை பகுதியிலிருந்து வாய்ப்பகுதி, தொண்டைப்பகுதி, மாறு பகுதி ஜில்லுன்னு ஆகிறத நீங்கள் அது செச்ச உடனே உணருவீங்க. அது எப்படி செய்யணும்னாங்க பாருங்கள். நம்ம நாக்கை இப்படி நாக்கை இப்படி குவிச்சிக்கணும். குவிச்சிக்கின்னு இந்த நாக்கு வழி சந்து வழியாக காற்றை வாயால் இழுக்கணும். இப்போ நாக்கை நீங்கள் குவிக்கும் போது இந்த ரெண்டு பக்கம் உதடும் ஃபுல்லாக உங்களுக்கு க்ளோஸ் ஆகிருக்கும், மூடி இருக்கும். இந்த நாக்கு நடு நாக்கு துவாரம் வழியாக தான் உங்களுக்கு வெளிக்காற்று உள்ளே போகும். பாருங்கள், இது வழியாக தான் காற்று உள்ளே போகும். நல்லா மடக்கிக்கணும். இழுத்த காற்றை வாயால் நாக்கு சந்து வழி இழுத்த காற்றை உதட்டை மூடிக்கின்னு மூக்கால் வெளியே விடணும். இன்னும் ஒரு செய்து காட்டுறேன் பாருங்கள். அதாவது நாக்கு துவாரத்தை இந்த நடுவில் சந்தால் இழுத்து உதட்டை மூடிக்கின்னு மூக்கால் பொறுமையாக ஸ்லோவாக விடணும். இந்த காற்று நீங்கள் வெளியே விடும்போதே உடம்பு ஜில்லுன்னு ஆகிறத நீங்கள் உணர்ந்து பாருங்கள், நல்லா தெரியும். அதாவது வாய்ப்பகுதி, தொண்டை பகுதி, மார்பு பகுதி, உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு ஜில்லுப்பு ஆகிறது தெரியும். இது வந்து சீத்தல பிராணாயாமா. ரெண்டாவது சிப்கலி பிராணாயாமா. இதில் வந்து என்ன ஆகும்னா, நாக்கு இப்படி இருக்குதுனாக்கா நாக்கை இப்படி மடக்கி இந்த மேல் நாக்கை மேலே இந்த இதில் தூக்கிக்கணும். அதாவது மேல் உதட்டில் பட்டு இருக்கணும். பட்டுக்கணும் நாக்கை மடக்கிக்கின்னு நம்ம மேல் தாடை இருக்குல்ல, அதில் போய் டச் ஆகிடும். இப்போ இந்த ரெண்டு நாக்கு சந்து வழியாக நமக்கு காற்று போகும். பாருங்க, நம்ம மடக்கினா இப்போ இந்த ரெண்டு மடித்த, நீங்கள் மடித்த உடனே இந்த நாக்கு போய் மேலே போய் ஒட்டிக்கும். அப்படியே இந்த ரெண்டு பக்கமும் உங்களுக்கு காற்று போகும்.
இது நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சாலே உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்துடும். இப்போ நாக்கை நம்ம மடக்கி செய்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இந்த மேல் பக்கம் மடக்கிறது வந்து ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், மடக்கும் போதே உங்களுக்கு மேலே போய் ஒட்டிக்கும். இது அப்படியே இந்த ரெண்டு சந்தால் இழுக்கணும். நாக்கு சந்து மடிஞ்சிருக்குல்ல, சந்தால் இழுக்கணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணதில் சித்தலையில் மூன்று முறையும், இது சிப்கலியில் மூன்று முறையும் பண்ணிங்க. அடுத்து சடந்தா. இது வந்து என்ன பண்ணணும், இந்த பல்லை கடிச்சானாக்கா பல்லை கடிச்சிக்கணும். கடிச்சிக்கின்னு இந்த பல்லுல கேப் இருக்குது பாருங்க, அந்த கேப் வழியே காற்றை உள்ளே இழுக்கணும். பல்லை கடிச்சிக்கின்னு பல்லை நீங்கள் கிழக்கும் போது அந்த காற்று கேப் வழியே உள்ளே போயிட்டு அதே மாதிரி வாயை முடிக்கணும், மூக்கால வெளியே விடணும். பாருங்கள், நீங்கள் இந்த மூச்சு காற்று பொறுமையாக வெளியே விடும்போதே உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், இழுப்பு அப்படியே ஆகுது நல்லா தெரியும். அந்த உங்களுக்கு அன்றைய நாள் உங்களுக்கு உடம்புல சூட்டு தணிஞ்சு நல்லா இருக்கும் பாருங்கள். இன்னும் ஒரு முறை பாருங்கள், சடந்தா. இந்த மூன்று பயிற்சியில் ஃபஸ்ட்டு பண்ணும் சித்தாலி, இரண்டாவது செப்காலி. அது ரெண்டும் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குதுனாக்கா இந்த ஒன்றை மட்டும் பண்ணுங்க. அதில் மூணு, இதில் மூணு, இதில் மொத்தம் மூணு மூணு செய்யணும். உங்களுக்கு அது ரெண்டும் கொஞ்சம் கஷ்ட கஷ்டமாக இருக்குது, செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். கஷ்டமாக இருக்குதுனாக்கா இப்போ நான் பண்ணோம்ல சடந்தான் பல்லு இடுக்கு வழியாக காற்று இழுக்கிறது, இது வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு முறை பண்ணிங்க. பண்ண அப்புறம் நீங்கள் அன்னைக்கு செச்சு செய்ய நீங்கள் அந்த காற்றை வெளியே விடும்போதே நீங்கள் உணருவீங்க உங்கள் உடம்பு குளிர்ச்சி ஆகிறத, கூலாகும். அன்னைக்கு நாள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நேற்று எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு செச்ச அப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.